Hi hello. So உங்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான நியூஸ் என்னென்னு பார்த்தோன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து மறுபடியும் ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து இந்த போஸ்டிங் வந்திருக்கு ப்ரோ, நம்ம மெட்ராஸில் மட்டும்தான் ஒர்க் பண்ணணுமா அப்படிங்கிறது கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டத்திலையுமே கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கொடுத்த நோட்டிஃபிகேஷனில் புதுச்சேரியிலையுமே வேகன்சிஸ் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஓவராலாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள எல்லா வேகன்சியுமே சேர்த்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு ப்ரூஃப் காமிக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், நம்பர் ஆஃப் வேகன்சி பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு வேகன்சிஸ் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே அப்ளை பண்ணலாம், எல்லா மாவட்டத்தை சேர்ந்தவங்களுமே அப்ளை பண்ணலாம். இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேஜர் அட்வான்டேஜே பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம் அப்படிங்கிறதே கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் நம்மளை அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன குவாலிஃபிகேஷன், அது மட்டும் இல்லாமல் ஏஜ் லிமிட்டு எல்லாமே நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். அதுக்கும் முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். ஸோ இதே மாதிரி வரக்கூடிய எல்லா கவர்மெண்ட் ஜாப்புமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதுதான் உங்களோட official notification, high court of Madras. Madras ஹைகோர்ட்லேருந்து தான் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி தான், அதாவது பதினோராம் தேதி தான் இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம என்னை வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். பதினோராம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஒன் வீக் தான் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒன் வீக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிக்கணும். ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். என்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா technical man power. So இதுதான் பார்த்தீங்கன்னா போஸ்டிங் நேமு. ஓவராலாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு வேகன்சிஸ் இருக்குது. இந்த இரநூத்தி தொண்ணூத்தெட்டு வேகன்சியுமே எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டத்துலையுமே வேகன்சிஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டத்துலேயுமே இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாண்டிச்சேரி, ஸோ புதுச்சேரியிலையுமே உங்களுக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க, மூணு வேகன்சி. வயது வரம்பு என்ன ப்ரோ, இந்த வேலைக்கு நம்ம எத்தனை வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு அப்படிங்கிறது அதிகபட்ச வயதாக கொடுத்துருக்காங்க. பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய maximum age limit. General category, S C, S T, O B C இந்த மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தஞ்சு வயசு அப்படிங்கிறது தான் அதிகபட்ச வயசு. மற்றபடி வேறு எந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கிடையாது. முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அடுத்தபடியாக குவாலிஃபிகேஷன், என்ன படிச்சிருந்தால் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் குவாலிஃபிகேஷன். ஸோ ரொம்ப ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். Must possess B S C computer science படித்தவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, பிசிஏ, பிஇயில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், அதே மாதிரி பிடெக்கில் computer science, M C A, M S C computer science. So இந்த மாதிரி கம்ப்யூட்டரை நீங்கள் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸு, கம்ப்யூட்டரை ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக நீங்கள் எடுத்து படிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
எப்படி ப்ரோ நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா ஆன்லைன் மோடில் தான் நம்மளை அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டரு, பேலிஃப் இந்த மாதிரி எல்லா போஸ்டிங்க்குமே நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி சேம் அதே வெப்சைட்டு தான். வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி டேரெக்டாக கூட அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. என்றைக்கு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஒன் வீக் தான் நமக்கு டைம் இருக்குது, அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா போர்ட்டல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னையிலேருந்தே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த ஜாபோட அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா அடுத்தது எக்ஸாமினேஷன் ஃபீஸே கிடையாது. ஸோ எல்லா கம்யூனல் கேட்டகரிக்குமே நீங்கள் எந்த கம்யூனல் கேட்டகரியாக இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் அப்படிங்கிறதே கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நார்மலாக நம்ம ஹைகோர்ட்டுக்கு அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட நம்ம அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுவோம். பட் இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸாம் ஃபீஸே கிடையாது, நில் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லா கம்யூனல் கேட்டகரிக்குமே, நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கலாம், எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸு நில்லு தான். நமக்கு கண்டிப்பாக எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ணாமலே இந்த வேலைக்கு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாமே ஓகே ப்ரோ, ஹைகோர்ட் நமக்கு கண்டிப்பாக எக்ஸாம் இருக்குமே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், ரிட்டன் எக்ஸாம் அப்படிங்கிறதே கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் நம்மளை அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இன்டர்வியூ லெட்டர் வருமா வராதா இந்த டவுட்டே உங்களுக்கு வேணாம். அப்ளை பண்ண எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்டர்வியூ லெட்டர் வரும். நமக்கு ரெண்டு இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரிலிம் இன்டர்வியூ, அடுத்தது ஃபைனல் இன்டர்வியூ. இந்த ப்ரிலிம் இன்டர்வியூ எப்படி ப்ரோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு வேகன்சிஸ் இருக்குது. இந்த இரநூத்தி தொண்ணூத்தெட்டு வேகன்சிஸ்க்கும் ஒன்று is to பத்து ரேஷியோவில் ப்ரிலிம் இன்டர்வியூ கூப்பிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு போஸ்டிங்கு இன்ட்டு பத்து பேர் நம்ம வச்சோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பேர் ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு நம்மளை கூப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூவாயிரம் பேர் நம்ம அப்ளிகேஷனில் மூவாயிரம் பேரை இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அடுத்தது செகண்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒன் is to three அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த மூவாயிரம் வேகன்சியில் நம்ம இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணுறோம், நம்ம எடுத்த மார்க் பர்சன்டேஜ் எல்லாமே இந்த இடத்துல டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். Mark secured by S S L C, H S C and diploma, U G, P G அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்ம டென்த்தில் எடுத்த மார்க்கு, டுவெல்த்தில் எடுத்த மார்க்கு, அதே மாதிரி டிப்ளமோ யூஜியில் எவ்வளோ எடுத்திருக்கோம், பிஜியில் எவ்வளோ எடுத்திருக்கோம், இது எல்லாமே சேர்த்து அவங்க பர்சன்டேஜாக கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அதில் அதை பேஸ் பண்ணி நமக்கு மெரிட்லி ஸ்டடி பண்ணி நமக்கு அடுத்ததாக ஆட்கள் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்த ஸ்டேஜுக்கு இதில் யார் டாப்பாக இருக்காங்களோ அவங்கள தான் கூப்பிடுவாங்க. அது பார்த்திங்கன்னா ஒன் is to three அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ two ninety eight into three ஏன்னா ஒன்று is to three அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஸோ முந்நூறு வேகன்சி அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் பேரை நமக்கு கண்டிப்பாக கூப்பிட்றதா சொல்லியிருக்காங்க. இரநூத்தி தொண்ணூத்தெட்டு வேகன்சி ஃபைனல் இன்டர்வியூக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் பேரை கூப்பிடுவாங்க. ஸோ இந்த தொள்ளாயிரம் பேர்லேருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு பேரை ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. நான் சொன்னது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் மூவாயிரம் பேர் நமக்கு ஆட்கள் எடுக்க போகிறாங்க. அடுத்தது செகண்ட் ஸ்டேஜ் இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் பேர். இந்த தொள்ளாயிரம் பேர்லேருந்து தேர்ட் ஸ்டேஜ் ஃபைனல் இன்டர்வியூக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூத்தெட்டு பேர், அதாவது அந்த முந்நூறு பேரை அவங்க செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாபா ப்ரோ அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக தான் சொல்லியிருக்காங்க. டெம்பரவரியாக நம்ம ஒர்க் பண்ணலாம். அந்த டெம்பரவரியான ஒர்க்குக்கு சேலரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பர் மந்த்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.